அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ந்து அரங்கேறி வருகின்றது. இந்த நிலையில் சமீபத்தில் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அரசுமுறை பயணமாக வங்கதேசம் சென்று வங்கதேச வெளியுறவு செயலாளர் முகமது அசீம், வெளியுறவு ஆலோசகர் முகமது தௌஹீத் ஹுசைன், பின்னர் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸையும் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த வங்கதேச சந்திப்புகள் குறித்து மிஸ்ரா கூறியிருப்பதாவது: வங்கதேசம் india இடையிலான உறவை முன்னெடுத்து செல்ல வேண்டும். எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பாக இரு நாடுகள் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்றது. இரு நாட்டு மக்கள் பலனடையும் வகையில் இந்த திட்டங்களை தொடர்ந்து அமல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினேன். வங்கதேசத்தில் வாழும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினேன். இந்து கோவில்கள் மீது நிகழும் தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்தேன். இவ்வாறு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இப்படி இருக்க மக்களவையில் வங்கதேச விவகாரம் குறித்தும் மத்திய அரசின் வெளியுறவு ராஜதந்திரம் குறித்தும் அமைச்சர் jaishankar ஐ நோக்கி கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அண்டை நாடுகளுக்கு india முன்னுரிமை கொடுப்பதை போல் அண்டை நாடுகள் இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றனவா என்ற கேள்விக்கு என்னுடைய பதில் ஆம் என்பதுதான். மாலத்தீவுகள் விவகாரத்தை பொறுத்து இரு தரப்பு உறவுகள் வலுவாக இருக்கின்றது. பாகிஸ்தான் நாட்டுடன் உறவை பொறுத்தவரை நல்ல உறவை பேண india விரும்புகிறது. ஆனால் மற்ற அண்டை நாடுகளைப் போலவே நாமும் பயங்கரவாதம் இல்லாத உறவுகளை வைத்திருக்க விரும்புகிறோம். கடந்த கால நடத்தையை மாற்றிக்கொண்டு விட்டார்களா என்பதை பாகிஸ்தான் தரப்புதான் நிரூபிக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இந்திய சீன எல்லையில் இருக்கும் இருபத்தி ஆறு ரோந்து புள்ளிகளும் இந்திய வீரர்களால் அணுகக்கூடியதாக இருக்கிறதா என மணீஷ் திவாரி கேள்வி எழுப்பினார். இந்திய சீன எல்லை தொடர்பாக நான் ஏற்கனவே அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறேன். டெப்சாங் மற்றும் டெம்சோக் தொடர்பான ஒப்பந்தங்கள் கடைசியாக நடந்தவை. இந்திய படைகள் டெப்சாங்கில் இருக்கும் அனைத்து ரோந்து புள்ளிகளுக்கும் கிழக்கு எல்லைக்கும் செல்லும். வங்கதேச விவகாரத்தை பொறுத்தவரை அந்நாட்டிற்கு பல வளர்ச்சி திட்டங்களை செய்த நல்ல வரலாறு நமக்கு இருக்கிறது. அங்கு சிறுபான்மையினர் நடத்தப்படும் விதம் கவலை அளிக்கிறது. இரு தரப்புக்கும் பயன் தரும் நிலையான உறவுகளோடு பயணிப்போம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வங்கதேச உயரதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து சென்றுள்ளோம். இந்திய வெளியுறவு செயலாளர் டாக்காவிற்கு பயணம் செய்தார். வங்கதேசம் தனது சொந்த நலனுக்காக அதன் சிறுபான்மையினரை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்தியாவின் எதிர்பார்ப்பு என்று பேசியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.